ஆனா
பேசு பேசு.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நான் திருப்பூர் மாவட்டம் சமூக ஆர்வலர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அனுமந்தம்பட்டி கிராமத்தில் 518 சர்வே நம்பர் 4 ஏக்கர் 48 சென்டை தனி வட்டாட்சியரால் அதிகார பலத்தில் உள்ளவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கும் டீச்சர்களுக்கும் 1158/17ஆக 20 சர்வே நம்பரை மாற்றி கூட்டி விட்டார்கள். உரிமையாளர் இன்னைக்கு சொத்தை இழந்து பைத்தியமா அலையிறாங்க. இந்த அதிகார பலத்தில் உள்ள வட்டாட்சியர், DO, RI எல்லாம் வந்து இன்னைக்கு நிலவீடு செய்தார்கள். இந்த சர்வே நம்பரை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. 1158/17ஐ ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தந்தைக்கு கொடுக்கப்பட்டது 518 சர்வே நம்பர் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா இந்த சர்வே நம்பரை ஆய்வு செய்து என் தந்தைக்கு சொத்து வேண்டாம், இதை அரசு உடைமையாக்குங்கள். இந்த 518 சர்வே நம்பரை 4 ஏக்கர் 48 சென்டை அரசு உடைமையாக்குங்க. முதியோர் இல்லம்ல கட்டுங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, போலீஸ் ஸ்டேஷன் கட்டுங்க, மக்களுக்கு பொதுவா பொதுநிதி எது வேணுமோ அத்தனையும் கட்டுங்க. இந்த இடங்களை புறான் அரசு உடைமையாக்குங்க ஐயா. இது தாழ்மையான அன்பான வேண்டுகோள். போடு வலைதளங்களை போட்டு.
வலைதளங்களை போட்டு நம்ம.